அந்த 3 துண்டில் வந்து ஒரு துண்டை இதில் பின் துண்டை வச்சு. Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு மாடல் சட்டை ஒன்று எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சட்டையில் அளவெடுத்து எழுதி வச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ஆட்கள்லையும் அளவெடுக்கிறேன்டா எடுத்து இந்த மாதிரி எழுதிட்டு பிறகு கூட்டி பிரித்து கணக்கு பார்த்துட்டு இந்த மாதிரி முன்னுக்கு வந்து மேலே இப்படி ஒரு ஷேப் வர்ற மாதிரியான சட்டை தான் நான் வந்து இப்போ இதில் கீறி வெட்ட போகிறேன். அதுக்கு தோளகலம் எடுத்திருக்கிறேன் 13. நீங்கள் உங்களோட தோளகலத்தோட ஒரு இஞ்சை கூட்டி அதை பிறகு ரெண்டால் பிரிச்சுட்டு உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை வச்சுக்கொண்டே இந்த படம் வந்து கீறிக்கொள்ளலாம். இதில் இருக்கிற எல்லா அளவுகளையுமே நீங்கள் உங்களுக்கு தைக்க போறீங்க இல்லை வேறொரு ஆளுக்கு தைக்க போறீங்கன்னு சொன்னால் அவேண்ட அளவுகளை எடுத்து எழுதிட்டு இந்த 1 கூட்டுறது, 4ஆல் பிரிக்கிறது, 2 கூட்டுறது, இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த கணக்கின்படி செய்து பார்க்கலாம். இப்போ நான் தைக்க போகிற ஆளின் அளவில் வந்து 13 இன்ச் வந்து தோளகலம், அதோட ஒன்றை கூட்டி 14 ரெண்டால பிரிச்சிருக்கிறேன். அதை மாதிரி மார்பு சுற்றளவு ஃபுல்லாக சுற்றி வர எடுத்துட்டு 4ஆல் பிரித்து 2 கூட்டி இருக்கிறேன். தோல்லேருந்து இடுப்பு வரையும் வந்து 16 இருக்க வேணும், அதோட ஒன்றை கூட்டி இருக்கிறேன். இந்த கூட்டுற எல்லாமே தையல் இடைவெளிக்காக கூட்டப்படுறது. அடுத்தது இடுப்பு சுற்றளவை 4ஆல் பிரித்து 2 கூட்டி இருக்கிறேன். முன்கழுத்தின் இறக்கம் 5.75, பின்கழுத்தின் இறக்கம் 2. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவுகளில் கழுத்து இறக்கங்கள் இருக்கணுமோ அதன்படி மார்க் பண்ணலாம். அடுத்தது சட்டையின் நீளம் தச்சு முடிக்கக்குள்ள 46 இருக்க வேணும். அதில் இந்த தோல்ல இருந்து இடுப்பு வரையானது வந்து 16 இன்ச்சுன்றதை கழிச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் மேல் துண்டில் வந்து அந்த எல்லாமே போயிடும். அப்போ அந்த 16 கழிச்சிட்டு மிச்சம் 30 வருது. கீழே 3 ஃப்ரில் வர்ற மாதிரியான சட்டை தான் தைக்க போகிறேன். அப்போ 3 ஃப்ரில்லுக்கு வந்து 30 3ஆல் பிரிச்சிருக்கிறேன் 10. அந்த 10ஓட வந்து ஒன்றை கூட்டி இருக்கிறேன், அது வந்து 11 வந்திருக்கு. இந்த 3 ஃப்ரில்லும் வந்து இப்படித்தான் வெட்டி எடுக்க போகிறேன். எப்படி என்று சொன்னால் 10 வந்து இது என்ன நீளமாக இருக்க போகுது. ஒரு ஃப்ரில்லின் நீளம் 10, அதோட ஒன்றை கூட்டி இருக்கிறேன். ஏனெண்டா தைக்கைக்குள்ள மேலே ஒரு அரை இன்ச் கீழே ஒரு அரை இன்ச் வந்து தையல் இடைவெளிக்கு போயிடும். அதால ஒன்று கூட்டி இருக்கிறேன். எப்படி கணக்கு பார்த்துருக்கிறேன்னு சொன்னால் இடுப்பின் சுற்றளவு வந்து 11, 4ல் ஒரு பங்கு வந்து 11. அந்த 11 வந்து இந்த ஒவ்வொரு துண்டுமே 4 துண்டு மாதிரி தான் நான் நினைச்சுக்கிறேன். அதை வந்து 4 பக்கம் இருக்கிற மாதிரி 11 வந்து 3ஆல பிரிச்சிருக்கிறேன். 3ஆல பிரிக்க 4 வருது. அந்த 4 திருப்பி 11ஓட கூட்டி இந்த மொத்த நீளம் எடுக்க போறோம். இப்ப இது வந்து ஒரு கணக்கு முறைப்படி பார்த்தா தான் இந்த 3 ஃப்ரில்லும் வந்து இந்த மாதிரியான அளவுகள்ல வரும். நாங்க வந்து எங்கள்கிட்ட இருக்கிற துணியை மேற்துண்டெல்லாம் வெட்டினா பிறகு, மேற்துண்டு கை அதெல்லாம் வெட்டினதுக்கு பிறகு மிச்சமா இருக்கிற துணியை ஃபுல்லாவே இந்த மாதிரி 11 இன்ச் நீளம் இருக்கிற மாதிரி துண்டு துண்டா வெட்டிட்டு இருக்கிற துணியை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் இந்த 3 ஃப்ரில்லுமே தைக்க போறேன். ஆனா இந்த கணக்கின்படி பார்க்கக்குள்ள ஒரு ஃப்ரில்லின் மேல் நீளம் இடுப்பு சுற்றளவில் இருக்கிற நீளத்தை வந்து மூண்டால பிரிச்சுட்டு அதுன்ற ஒரு பகுதியை எக்ஸ்ட்ராவா கூட்டி இருக்கிறேன். பேந்து அடுத்த ஃப்ரில்லுக்கு இதே நீளத்தை எடுத்து போட்டு அதை மூண்டால பிரித்து அதுன்ற ஒரு பகுதியை எக்ஸ்ட்ராவா கூட்டி இருக்கிறேன். அடுத்த ஃப்ரில்லுக்கும் என்ன மாதிரி செய்திருக்கிறேன், அதே மாதிரி அந்த ஃப்ரில்லின் நீளத்தை இங்கே எடுத்து போட்டு இந்த அளவை மூண்டால பிரிச்சுட்டு அந்த மூன்றில் ஒரு பகுதியை இங்கே கூட்டி இருக்கிறேன். இது நாங்கள் ஒவ்வொரு அளவின்டையும் மூன்றில் ஒரு பகுதியை கூட்டி கூட்டியும் எடுக்கலாம். இல்லையான்னு சொன்னா எங்களுக்கு ஃப்ளீட் வந்து நல்ல நெருக்கமா சின்ன சின்னனா இருக்கணும்னு சொன்னா இந்த 7க்கு பதிலாக கூடவும் எடுக்கலாம், இந்த 5க்கு பதிலாகவும் நாங்கள் கூட எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எங்கள்கிட்ட துணியின் அளவு வந்து இருக்க வேணும். நான் இப்போ உங்களுக்கு வெட்டி காட்ட போகிற துணியின் அளவு வந்து 60 இன்ச் வித்திருக்கிற 3 மீட்டர் துணியில தான் இந்த சட்டை வந்து தைக்க போகிறேன். அப்போ நீங்கள் வந்து இன்னும் நெருக்கமாக ஃப்ரில் வச்சு தைக்கணும், இல்லை 3 ஃப்ரில்லுக்கு பதிலாக 4 ஃப்ரில் வைக்கணும், அப்படியான டிசைனில் நீங்கள் தைக்க போறீங்கன்னு சொன்னால் துணியின் அளவை தான் நீங்கள் கூடவா எடுக்க வேணும். 3 மீட்டர் துணிக்கு பதிலாக 4 மீட்டர் 5 மீட்டர் துணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரில் எல்லாமே நல்ல வீதியாக நீங்கள் வச்சு தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து சட்டை என்ன நீளம் அப்போ தச்சு முடிக்கக்குள்ள 46 வர்ற மாதிரி தான் கணக்கு பார்த்து எழுதியிருக்கிறேன். அடுத்தது வந்து இது நான் கீறி இருக்கிற மேல் துண்டின் படம். இந்த மேல் துண்டை வந்து கீறி வெட்டேக்குள்ளதான் இந்த மாதிரியான ஷேப்பில் வந்து நான் இப்போ வெட்டி காட்ட போறேன். நார்மல் சுருக்கு இருக்கிற மாதிரியான ஒரு கை தான் வெட்டி தைக்க போறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மேல் துண்டின் படம் தான் இதுல கீறி இருக்கிறேன். இதுல இருந்து இது வரைக்குமான அளவு தோளகலம், இதுல இருந்து இது வரைக்கும் வந்து தோல்ல இருந்து இடுப்பு வரையான அளவு, இதுல இருந்து இது வரைக்கும் இடுப்பு சுற்றளவு, இங்க இருந்து இங்க வந்து தோளகலத்தோட அரை இஞ்சை கூட்டி இங்க மார்க் பண்ணியிருக்கிறேன். இதுல இருந்து இது வரைக்கும் மார்பு சுற்றளவு, அப்படியே ஆம்கோல் கீறி இருக்கிறேன். இப்ப வந்து மேல் துண்டின் முன் பக்கத்திலேயே 2 துண்டு நான் வந்து வெட்டி எடுக்க போறேன். அதுக்கான அளவுகளை வந்து துணியில மார்க் பண்ணுறேன். முதல் மேல் துண்டின் நீளம் வந்து தோல்ல இருந்து இடுப்பு வரையான 17 மார்க் பண்ண நான் மார்க் பண்ணிட்டு அடுத்தது தோளகலம் 7 இன்ச். அடுத்தது இங்கே வந்து ஆம்கோல் கீறுறதுக்கு 7ஓட அரை இன்ச் கூட்டி 7.5 வந்து அந்த தோளின் அளவு வந்து தோளகலத்தின் அளவு வந்து இதுலையும் இருக்குதோன்னு சொல்லி பார்த்துட்டு இதுலையும் மார்க் பண்ணுறேன். அடுத்தது மார்பு சுற்றளவு 13.
அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து 11. இந்த எல்லாத்தையும் ரூலரால் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். அடுத்தது வந்து கழுத்து அகலத்தை இங்கே மார்க் பண்ண. கழுத்தகலம் வந்து 2.5 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இங்கே இருந்து இங்கே அரை இன்ச் இறக்கி கீறிட்டு இதை வந்து இப்படியே ஜாயின் பண்ணுறேன். கழுத்தின் முன் ஷேப்புக்குரிய கழுத்து வெட்டுறதுக்கு முதல் இதில் ஒரு சின்ன டொட் லைன் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இப்போ வெட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு முதல் இங்கே ஆம்கோலையும் கீறிக்கொள்கிறேன். ஆம்கோல் வந்து இங்கே இருந்து இங்கே ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு நாங்கள் வந்து நார்மலாக இப்படி வளைச்சி கீறிக்கொள்ளலாம். இப்போ கீழே வந்து இப்படியே ஷேப் பண்ணி வெட்டுறேன். நூல் வந்து இழுபட்ட மாதிரி இருக்குது, அதுக்காக இந்த அளவை அப்படியே ஷேப் பண்ணி வெட்டுறேன். இப்போ நான் வெட்டுறது வந்து முன் பக்கத்துக்குரிய மேல் துண்டு மட்டும்தான் வெட்டுறேன். அது ரெண்டு துண்டு வர்ற மாதிரி வெட்ட வேணும். ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு டிசைன் தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது. அப்போ ரெண்டு துண்டு வர்ற மாதிரி வெட்டி எடுத்துட்டு அதை பிறகு எங்கள்கிட்ட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கீறிட்டு வெட்ட போகிறேன். அதுக்காக இதில் வந்து ரெண்டு மடிப்பு துணி இருக்கிற மாதிரி தான் மடித்தேன் நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ரெண்டு துண்டு ஒரே மாதிரி வர்ற மாதிரி மடிச்சிருக்கிறேன். இதில் வந்து முன்பக்கத்துக்கான மேல் துண்டு ரெண்டையுமே வெட்டி எடுத்துட்டு ஒரு துண்டை வச்சு இன்னும் ஒரு துண்டு வந்து இதே மாதிரி வெட்டி எடுக்க போகிறேன். பின்பக்கத்துக்கு வர்றதுக்காக, பின்பக்கத்துக்கு வைக்கிறதுக்காக இதே மாதிரி இன்னும் ஒரு துண்டு எடுக்க போகிறேன். இப்போ இதில் முன்பக்கத்துக்கு வெட்டின மேல் துண்டை அப்படியே இதில் வச்சு அதே மாதிரி ஒரு மடிப்பு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு துண்டு வெட்டி எடுக்க போகிறேன் பின்பக்கத்துக்கு எடுக்கிறதுக்காக. இப்போ ஒரே மாதிரியே மூன்று துண்டு வெட்டி இருக்கிறேன். இது ஒன்று, இது ரெண்டு, அதே மாதிரி இன்னும் ஒரு துண்டு, மொத்தமாக மூன்று துண்டு வந்து ஒரே அளவில் வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரே அளவில் ஒரே மாதிரி மூன்று துண்டு வந்து வெட்டி இருக்கிறேன். அந்த மூன்று துண்டில் வந்து ஒரு துண்டை பின்பக்கத்துக்கு வைக்கிறதுக்கு எடுத்து வைக்கிறேன். மிச்ச ரெண்டு துண்டை வந்து இந்த மாதிரி மடிச்சு கொள்றேன். இப்படி விரிச்சிட்டு இதுக்கு மேலே இந்த வெளியில தெரிகிற பக்கத்தோட இந்த வெளியில தெரிகிற பக்கத்தையும் ஒரே அளவில் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கொள்றேன். ஒரே பக்கம் பார்த்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து வச்சிருக்கிறேன். வச்சுட்டு அதுக்கு பிறகு இங்கே இருந்து இதில் நாங்கள் வெட்டினதை விட்டு இங்கே இருந்து இங்கே வரைக்கும் முன்கழுத்தின் இறக்கத்தை வந்து மார்க் பண்ணுறேன். வெட்டினதையும் சேர்த்து இங்கே இருந்து இங்கே வந்து முன்கழுத்தின் இறக்கம் மார்க் பண்ணுறேன். முன்கழுத்தின் இறக்கம் வந்து 5.75.
சென்டரில் வந்து முன்கழுத்தின் இறக்கத்தை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இந்த கழுத்தின் ஷேப்பை வந்து இதில் நான் இப்போ கீறுறேன். இதை இப்படி எங்கே வரைக்கும் அந்த ஷேப் எனக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கீற போகிறேன். இப்போ இதில் இது வரைக்கும் வரணுமெண்டா இது வரைக்கும் கீறலாம், இது வரைக்கும் வேண்டா இது வரைக்கும் கீறலாம். நான் வந்து இந்த அளவின் இந்த இறக்கத்தின் அரைவாசியை வந்து மார்க் பண்ணி போட்டு அதையும் இதையும் ஜாயின் பண்ண போகிறேன். இது வந்து 9.5. அப்போ அரைவாசி வந்து 4.75. 4.75ஓட இந்த ஷேப் வந்து இப்படியே சேர்ற மாதிரி மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் முன்பக்கத்தின் ஒரு துண்டு வரணுமன்றதால ஒரு பக்கத்தில் இப்படியே கீறி இருக்கிறேன். இப்போ கீறினதை வந்து இப்படியே cut பண்ண போகிறேன். இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தைக்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் பேப்பர் cutting எடுத்து போட்டு அந்த கட்டிங்கை வச்சு நீங்கள் துணியில் கீறிட்டு வெட்டுறது உங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ இந்த துணியை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு துண்டு வரும். அதை இந்த ஒரு டிசைனில் தான் நான் இப்போ தைக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கும். தைச்சு முடிச்சுட்டு பார்க்கக்குள்ள இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வரும். மேல் பக்கத்தின முன் துண்டில் வந்து இந்த இடத்துல நாங்கள் பைப்பிங் வச்சும் தைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஃபேஸிங் துண்டு மாதிரி வெட்டிட்டு அடுத்த பக்கம் திருப்பி வச்சும் தைக்கலாம். நான் வந்து இதுக்கு பைப்பிங் வச்சு தைக்க போகிறேன். இது வந்து மேல் பக்கத்தில் வர போகிற முன் துண்டுக்கான துணி தான் இது. இது வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறேன் அந்த மூண்டில் ஒரு துணி. இது வந்து பின்பக்கத்துக்கு வரப்போகுது. அடுத்ததா கை வந்து கீறி வெட்ட போறேன். 24 இன்ச் நீளம் இருக்கிற மாதிரியான ஒரு கை தான் நான் வந்து வெட்ட போறேன். அப்ப அதுக்கான துணி இதுக்குள்ளதான் எடுக்க போறேன். இங்க இருந்து எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து நான் 24 இன்ச் இருக்கிற மாதிரி துணியை முதல் வெட்டி எடுத்துக்கொள்ளுறேன். கையின் நீளத்துக்குரிய அளவுக்கு துணியை எடுத்துட்டு இந்த கீழே இருக்கிற மிச்சம் எல்லாத்தையுமே ஃப்ரில்லுக்கு வெட்டி எடுக்க போறேன். அதுக்கு முதல் கையை வந்து கீறி வெட்டி கொள்றேன். ரெண்டு மடிப்பு துண்டு இருக்கிற மாதிரி மடிச்சிருக்கிறேன். மடிச்சிட்டு முதலாவதாக கையின் நீளத்தை மார்க் பண்ணுறேன் 24. அடுத்தது கையின் கீழ் சுற்றளவு வந்து 8. இந்த 24 மார்க் பண்ண இடத்துல இருந்து இங்கே வந்து 3 இன்ச் வந்து நான் மேலே சுருக்கு வைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக விடுறேன். அதில் இருந்து திருப்பியும் ஒரு 3.5 இன்ச் வந்து கீறி இப்படியே மார்க் பண்ணிக்கொள்கிறேன். மார்க் பண்ணிட்டு இங்கே இருந்து இதை வந்து ஒரு டொட் லைன் கொடுத்து கையின் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வளைச்சு கீறுறேன்.
கீறிட்டு இங்கே இருந்து இங்கே இதை வந்து இப்படியே ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிட்டு இதை அப்படியே cut பண்ணுறேன். கை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து இப்போ கீறி வெட்டுறது விளங்கேலேன்னு சொன்னால் வேறு வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறேன், கை எப்படி கீறி வெட்டுறதுன்னு சொல்லி. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கிளியராக விளங்கும். இதில் வந்து சுருக்கு வச்சு தைக்க போகிறதால இதுக்குள்ளே கொஞ்சம் பத்தாமல் இருக்குது துணி. அதால் நான் இதை வந்து இப்படியே நேராக வெட்டிட்டு அதுக்கு பிறகு இதோட வந்து கொஞ்சம் துணியை பொருத்தி போட்டு தான் நான் வந்து கை தைக்க போகிறேன். இந்த அளவில் வந்து 4 பக்கத்துக்கும் பொருத்துறதுக்கு 4 துண்டு வந்து எடுக்க போகிறேன். இப்போ இந்த துணியை வந்து இதோட பொருத்தி தான் இந்த கையின் ஷேப் வந்து எடுக்க போகிறேன். அடுத்ததாக இருக்கிற மிச்ச துணியில் ஃப்ரில் வெட்ட போகிறேன். இருக்கிற துணியை வந்து 11 இன்ச் நீளப்படி மார்க் பண்ணி போட்டு cut பண்ணி அதை வந்து ஃப்ரில்லுக்கு எடுக்க போகிறேன். இப்போ மொத்தமாக வந்து 11 இன்ச் நீளம் இருக்கிற மாதிரி 6 துண்டு வெட்டி இருக்கிறேன். இந்த 6 துண்டையுமே இதில் நான் கீறி இருக்கிறதின்படி ஃப்ரில் வச்சு சின்ன சின்ன மடிப்பு போட்டு தைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து க்ரோஸ் பீஸில் பப்பிங் வைக்கிறதுக்கான 1 இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி நீட்டு நீட்டாக துண்டை வந்து வெட்டி கொள்ளுறேன். எப்போவுமே பப்பிங் வைக்கிறதுக்கு நாங்கள் க்ரோஸ் பீஸில் தான் துணி வெட்டணும். அப்போ தான் இந்த பப்பிங் வந்து நாங்கள் தைக்கக்குள்ளே நீட்டாக வரும். இந்த அளவு வந்து 1 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். நீங்கள் அகலமாக பைப்பிங் வேணுமெண்டா கூடவா எடுக்கலாம். இதை விட சின்ன பைப்பிங் வந்து வைக்கணுமென்று சொன்னால் குறைவாயும் எடுக்கலாம். இது முன்பக்கத்துக்குரிய பைப்பிங்குக்கு வெட்டி இருக்கிறேன். இதில் வந்து பின்பக்க துண்டுக்கு ஃபேஸிங் துண்டு வெட்ட போகிறேன். இப்போ தைக்கிறதுக்கு தேவையான எல்லா துணியுமே வெட்டி முடிச்சிட்டேன். இந்த ஃப்ரில் வைக்கிறதுக்கான துணி, அடுத்தது கை, அடுத்தது மேல் துண்டு எல்லாமே வெட்டி முடிஞ்சுது. இனி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். பைப்பிங் வைக்கிறதுக்காக 2 துணியையுமே முதல் ஜாயின் பண்ணுறேன். நேராக ரெண்டையும் பொருத்தி போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கிற மாதிரி விட்டுட்டு மிச்சத்தை cut பண்ணியிருக்கிறேன். பார்த்தா இந்த மாதிரி வரும். இப்போ இதைத்தான் பக்க துண்டுன்ற ஒரு பக்க துண்டுக்கு வந்து இப்படியே வச்சு கால் இஞ்சில் ஃபுல்லாகவே பொருத்தி போட்டு அதுக்கு பிறகு அடுத்த பக்கம் மடித்து தைக்க போகிறேன்.
இந்த மாதிரி காலிஞ்சில் பொருத்திட்டு தூர தூர வந்து cut பண்ணுறேன். நேர நேர வெட்டாமல் ஒரு சரிவாக வந்து வெட்டி கொள்ளணும். தையல்ல படாமல் தூர தூரவாக வெட்டுறேன். பைப்பிங் வந்து மெல்லிசா வரணுமன்றதுக்காக நான் இந்த காலிஞ்சில் பொருத்தினதையும் உள்பக்கமாக வந்து கொஞ்சம் வெட்டி கழிச்சு கொள்கிறேன். வெட்டிட்டு தான் அந்த துணியை வந்து மடித்து தைக்க போகிறேன். வெட்டிட்டு இதை வந்து இந்த பக்கமாக எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு வளமாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு இதை இப்போ இதில் ஒரு மடிப்பு போட்டு அதை அப்படியே திருப்பி இங்காலையும் மடிச்சு கொள்கிறேன். ஒரு மெல்லீஸாக பைப்பிங் வர்றதுக்காகத்தான் இந்த உள்ளுக்குள்ளே நான் ஏற்கனவே பொருத்தினதை cut பண்ண நான். பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்க நிற்க இன்னொரு மடிப்பு இப்படி மடிச்சுட்டு இதை அப்படியே சேர்த்து இதோட தைக்கிறேன். இப்படியே ஃபுல்லாக தைச்சிட்டு பார்ப்போம். இப்போ ஒரு பக்கத்துக்கு பைப்பிங் வச்சு தைச்சு முடிஞ்சுது. இதே மாதிரி மற்ற பக்கத்துக்கும் தைக்க போகிறேன். இப்போ மற்ற பக்கத்துக்குரிய பைப்பிங்கும் தைச்சு முடிச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டையும் தைச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி வச்சுட்டு கீழ்ப்பக்கம் ரெண்டையுமே சேர்த்து அரை இன்ச்சுக்கு குறைவாக ரெண்டையுமே பொருத்த போகிறேன். ரெண்டையுமே இப்படி சேர்த்து பொருத்திட்டு அதுக்கு பிறகு இந்த இடத்துல எங்களோட கழுத்தின் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இதில் இருந்து இங்கால சேர்த்தும் தைக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா இதை இப்படியேயும் விடலாம். நான் இப்போ இதை வந்து இதில் ஒரு படிமான தையல் போட்டு ரெண்டையுமே சேர்ந்த மாதிரி தைக்க போகிறேன். அதுக்கு முதல் இதை வந்து குண்டு பின் பண்ணிட்டு தான் தைக்க போகிறேன். ஏனண்டா விலகுப்பட்டுடும் இது ரெண்டுமே. அதால் விலகாமல் இருக்கிறதுக்காக இதில் குண்டு பின் பண்ணுறேன். இப்போ முன்துண்டு ஃபுல்லாகவே தைச்சு முடிஞ்சுது. இதில் பின்துண்டை வச்சு ஃபேஸிங் துண்டையும் வச்சு பின்பக்க கழுத்தை வந்து பொருத்த போகிறேன். ஷோல்டர் ரெண்டையும் சேர்த்து அரை இன்ச்சில் பொருத்தி கொண்டு வந்து இந்த முன் கழுத்து பக்கம் முடிகிற இடத்துல ஊசியை குத்தி உள்பக்கமாக விட்டுட்டு அப்படியே அரை இன்ச்சில் தைச்சு கொண்டு வந்து வளமையாயே எல்லா சட்டைக்குமான கழுத்து வந்து நான் இப்படித்தான் பொருத்துறேன். நான் இங்கே வந்து இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் பார்த்துருந்தா அதில் எப்படி கழுத்து வந்து பொருத்துறேனோ அதே மாதிரி தான் இதுலையும் பொருத்தி இருக்கிறேன். இனி இதில் தூர தூர cut பண்ணுறேன். cut பண்ணிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி வெட்டி விடுறேன், இந்த கழுத்து வந்து ஷேப் வரணுன்றதுக்காக. இப்போ மெட்ட பக்கம் திருப்பி போட்டு இதில் வந்து ஒரு படிமான தையல் ஒன்று போட போகிறேன். இந்த ஃபேஸிங் துண்டு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இதுலேயும் வந்து இப்படி ஒரு படிமான தையல் ஒன்று போடுறேன். இதில் இந்த முன்பக்கத்தின் மேல் துண்டில் உள்பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த துண்டை வந்து நாங்கள் தையல் ஊசியால் 2-3 இடத்துல உள்கட்டு தையல் போட்டு விட போகிறேன். அப்போ தான் இது வந்து இப்படி விலகாமல் உள்பக்கம் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக கை தைக்க போகிறேன். கை வந்து வெட்டேக்குள்ள இந்த இடத்துல கொஞ்சம் பத்தாம வந்தது, அதால் இந்த துண்டை வந்து இப்போ பொருத்த போகிறேன். பொருத்திட்டு பார்ப்போம். ரெண்டு சைட்டுமே வந்து துணி பொருத்திட்டேன். பொருத்திட்டு இந்த கீழே வந்து லாஸ்டிக் போடுறதுக்காக 1/4 இன்ச் மடிச்சுட்டு திருப்பி அரை இன்ச் இருக்கிற மாதிரி மடித்து அப்படியே நேராக தைக்க போகிறேன். இதுக்குள்ள வந்து லாஸ்டிக் போட்டு தைக்க போகிறேன். கை வந்து ஃபிட்டாக இருக்கிறதுக்கு ஏற்ற அளவில் லாஸ்டிக் எடுத்திருக்கிறேன். ரெண்டு கைக்குமே ஒரே அளவு லாஸ்டிக் எடுத்துட்டு ஒரு பக்க கைக்கு முதல் போட்டு தைக்கிறேன். இது வந்து லாஸ்டிக் கலராமல் இருக்கிறதுக்காக நிறைய தையல் கட்டு போட்டிருக்கிறேன். இந்த பக்க கை தைச்ச மாதிரியே மற்ற கையையும் தைக்க போகிறேன். சுருக்கு வச்சு தைக்கிறதால இந்த இடுப்பு சைட்டில் ஆம்கோல் பக்கத்தில் இப்படி அரை இஞ்சில் ஃபுல்லாக தைச்சு கொண்டு வரேன். இதில் இந்த ஷோல்டர் ரெண்டும் பொருந்துற இடத்துல மட்டும் ஒரு 3-4 சுருக்கு மட்டும் போட போகிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வரையும் தைச்சு வந்துட்டு இவ்விடத்துல மட்டும் 2-3 மடிப்பு போட்டு தைக்கிறேன்.
ஒரு பக்க கை வந்து தைச்சு முடிச்சிட்டேன். இங்கே வந்து ஒரு லைட்டான சுருக்கு வந்த மாதிரியும் கீழே வந்து லாஸ்டிக் போட்ட மாதிரியும் தைச்சிருக்கிறேன். இதே மாதிரி மற்ற பக்க கையும் தைக்க போகிறேன். ரெண்டு கையும் பொருத்தினா பிறகு சைட்டால் தைக்க போகிறேன். ஒரு பக்கத்துக்கு மட்டும் ஒரு இன்ச்சு இப்படியே பிடிச்சு ஃபுல்லாகவே ரெண்டையும் பொருத்த போகிறேன். இப்போ ஒரு பக்கத்தை பொருத்திட்டு அதுக்கு பிறகு ஃப்ரில் வச்சு தைச்சு போட்டு தான் நான் வந்து மற்ற பக்கம் பொருத்த போகிறேன். இப்போ மேல் துண்டு வந்து ஃபுல்லாகவே தைச்சு முடிச்சிட்டு 3 ஃப்ரில் வர்ற மாதிரி தான் துணி வெட்டினேன் நான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃப்ரில்லை வந்து இந்த துண்டோட வச்சு பொருத்துறேன். அரை இன்ச்சில் தான் பொருத்த போகிறேன். தூர தூர சின்ன சின்ன ஃப்ளீட் வர்ற மாதிரி மடித்து தைக்க போகிறேன். நான் வந்து இதில் தூர தூர சின்ன சின்ன மடிப்பு போட்டு தான் இந்த ஃப்ரில் வந்து தைக்கிறேன். உங்களுக்கு நெருக்கமாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் வந்து கூட துணி இருந்துச்சுன்னு சொன்னால் கிட்ட கிட்ட நெருக்கமாக மடிப்பு வர்ற மாதிரி போட்டும் இந்த ஃப்ரில் வந்து தைக்கலாம். இது 3 மீட்டர் துணி என்றதால் கிட்டத்தட்ட இது ஒரு எக்ஸல் சைஸ் இருக்கிற ஒரு ஆளின் சட்டை தான். அப்போ 3 மீட்டர் துணி என்றதால் இது வந்து இந்த மாதிரி தூர தூர மடிப்பு போட்டு தைக்கிறதுக்கு தான் காணுமா இருக்குது. கிட்டவா உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் ஒரு 4 மீட்டர் துணி எடுத்தீங்களா காணுமா இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே ஃப்ரில் எல்லாத்தையுமே தைச்சி முடிச்சிட்டு பார்ப்போம்.
இப்போ சட்டை வந்து ஃபுல்லாகவே தைச்சி முடிச்சிட்டேன். இது வந்து வெளிக்கு போடக்கூடிய மாதிரியும் நீங்கள் போடலாம். இல்லைன்னு சொன்னால் வீட்டை போடுறேன்னா அந்த பெல்ட் வந்து நார்மலாக வச்சு தைக்கலாம்.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தா இந்த மாதிரியான ஒரு சட்டை எப்படி வெட்டி தைக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கி இருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தையல், மேக்கப், ஆரி ஒர்க் சம்பந்தமான வீடியோஸ் வேணுமோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவைக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.